கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
தியானம் வேற, பக்தி வேற. தியானம் அப்படின்னு சொன்னால் அது வந்து டெக்னிக்கல் ஆஸ்பெக்டில் போகுது. தியானம் செய்தல் அப்படின்னு சொன்னால் அது வந்து டெக்னிக்கலி குவாலிஃபைடு. பக்தின்னா நீங்கள் எந்த குவாலிஃபிகேஷனும் தேவையில்லை. நீங்கள் யார் எந்த குருவையோ யாரையோ அண்ட வேண்டியதெல்லாம் இல்லை. சராசரியாக நீங்கள் வந்து எனக்கு எனக்கு மேலே விசேஷமான ஒரு சக்தி இருக்குது, கடவுள் ஒன்று இருக்குது, அதுதான் என்னை வழி நடத்துது, அது எனக்குள்ளவும் இருக்குது. ஸோ என்ன நான் சரியாக வச்சினாவே அது கடவுளுக்கு நன்றி சொல்கிற மாதிரி தான். நான் என்னை கொண்டாட்டமாகவும் மகிழ்ச்சியாகவும் வச்சிருந்தாவே நான் நன்றியோட தான் இருக்கிறேன் அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சாவே நீங்கள் பக்தி உள்ளவர் தான். ஸோ பக்திக்கு நீங்கள் பெருசாக நீங்கள் ஒன்றும் சாதிக்க வேண்டியதில்லை. ஆனால் பக்தின்ற பேரில் ஏமாற்றப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மத போதகரோ அல்லது மதம் சார்ந்த ஒரு மனிதரோ உங்களை மத வழிநடத்துறதுக்காக வேண்டி அவர் தேவையை நிறைவேற்றிக்கிறதுக்காக உங்களை மிஸ்பிஹேவ் பண்ண முடியும். நான் இருக்கிறேன் கடவுள் நான் சொல்கிறேன், பொய் சொல்ல கூட செய்யலாம். நீங்கள் ஒத்துக்காத போது நான் பொய் தான், என்னை தெரியாத வரைக்கும் நீ பொய்ங்க தான். என்னவோ இருந்தாலும் சொம்மனா வளர்னுங்கிறான், இவன் உண்மை தெரியும் உண்மை தெரியும்னு சொம்மனா பேசிக்கிறான், கொஞ்சம் நல்லா பேசுகிறான்ற திமிரு வந்துச்சு, இல்லை பேச தெரியுன்றதுனால இது மாதிரிலாம் பண்ணுகிறான்னு கூட நீங்கள் என்ன பண்ணலாம். சில பேர்லாம் கேள்வி கேட்குற வாய்ப்பே தரமாட்டாங்க. ஸோ பக்தின்ற பேரில் நீங்கள் ஏமாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு இடத்துக்கு போனோம் நாங்கள், ஒரு கோயிலை ஒருத்தர் சுற்றி சுற்றி வந்துனே இருக்கிறாரு. ஒரு புள்ள பார்த்து கேட்குறாங்க, ஏன் அவர் சுற்றுறாரு? ஒன்று அவருக்கு இன்னொருத்தர் பதில் சொல்கிறாரு, அவர் எக்ஸசைஸ் பண்ணுறாரு, தனியாக வாக்கிங் போக முடியாது இல்லை, அதனால் ஒன்று வச்சுட்டா என்ன பண்ணுவார், சுற்றி சுற்றி வருவார் அப்படின்ட்டு. ஸோ பக்தியில் ஏமாறுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏமாறாமல் இருக்குது அப்படின்னா பக்தியை புரிஞ்சுக்கணும். பக்தி என்ன என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் என்னை அலங்காரமாக வச்சுக்கிறது, நல்ல உணவுகளை இந்த உடம்புக்கு கொடுக்குறது, நல்லா தூங்கி பராமரிக்கிறது, இதெல்லாம் பக்தி. ஸோ இதை வந்து நீங்கள் கல்லுக்கு செய்து ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. கல்லுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறது, அதுக்கு சந்தனம் பூசுறது, அதுக்கு மாலை போடுறதெல்லாம் செய்வீங்க. யாருக்கு செய்யலை நீங்கள்? உங்கள் தலையை நல்லா அலங்கரித்து அதுக்கு பூ வச்சுக்கலாம், உங்கள் கழுத்தை அலங்கரித்து அதுக்கான மாலைகளை போட்டுக்கலாம், உங்கள் உடலை அலங்கரித்து அதுக்கான துணிகளெல்லாம் போட்டலாம். இதெல்லாம் பக்தி. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்குள்ள கடவுள் இருக்குது. உங்கள் இதயத்தை நீங்கள் துடிக்க வைக்கல, உங்கள் சாப்பாட்டை நீங்கள் சீரணம் பண்ணல, உள்ள ஏதோ ஒரு விசேஷமான ஒரு சக்தி உங்களுக்குள்ள இருக்குது. அதை கொண்டாடுறதுக்கு பேர் பக்தி. ஸோ நான் வெளியே போய் உன்னை கொண்டாடுறதுக்கு பதில் என்ன கொண்டாடனா அதுக்கு பேர் பக்தி.
பக்தியும் தியானமும் வேற வேற வேணா? ஆமாம். அப்போ என்ன கொண்டாடுறது தான் தியானமானா? இல்லை. தியானம் அப்படின்றது ஏழாவது நிலையில இருக்கிற ஒரு விஷயம். ஒரு யோகிக்கு ஏழாவது இடம் அது. முதல்ல தன்னை புரிஞ்சு, அப்புறமா இயல்பை புரிஞ்சு, அதுக்கப்புறமா உடல் பயிற்சி எல்லாம் செஞ்சு, அப்புறமா பிராணாயாமம் காற்று சுவாசம்லாம் சரியாக பண்ணி, அப்புறமா பிரித்தி அலங்காரம் பண்ணி, தாரணை பண்ணி, அப்புறமா ஏழாவதாக வந்தால் தியானம். தியானம் பண்ண முடிஞ்ச பிறகு சமாதி. ஸோ ஒருத்தர் டெக்னிக்கலாக குவாலிஃபைட் ஆகின்னு வர்றாரு. முதல்ல அவர் இயல்பெல்லாம் புரியுது, அப்புறமா உலக நியாயத்தெல்லாம் புரிஞ்சுக்கிறாரு, அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துனே வர்றாரு. ஃபிசிக்கல் எக்ஸசைஸ்லாம் பண்ணி உடம்பு அலங்காரமாக வச்சுக்கிறாரு, மனசை அலங்காரமாக வச்சுக்கிறாரு. அப்படியெல்லாம் வந்தார்னா அவர் தியானம்ன்ற ஒரு ஏழாவது இடத்துக்கு வர்றாரு, சமாதி என்ற எட்டாவது இடத்துக்கு போகிறார். ஸோ எந்த நிலையில இருந்தாலும் பக்தி செய்ய முடியும். ஒருத்தர் தன்னை அலங்காரமாகவும் அழகாக வச்சுக்கிறதுக்கு எதுவுமே அவசியம் இல்லை. புரியுதுங்களா உங்களுக்கு எப்படின்னு? ஆனால் தியானன்றது ஒரு ஒரு மாஸ்டர் கிட்ட போய் அவர் ஏதோ கற்றுக் கொடுத்து உங்களுக்கு புரிய வச்சு நீங்கள் ஏழாவது நிலைக்கு வந்து எட்டாவது நிலைக்கு போனீங்கன்னா அது பேர் தியானம். ஸோ தியானமும் பக்தியும் வேற வேற. பக்தின்ற பேரில் ஏமாந்தாலும் குற்றம், தியானன்ற பேர்லேயும் நிறைய ஏமாறுதெல்லாம் இருக்குது. இப்போ தியானம் நிறைய பேர் அல்ஃபா தியானம் உட்காந்துங்கன்னு ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி இது மாதிரிலாம் அந்த மத போதனைலாம் பண்ணுறது, உன் ஒரு ஒன்றையே சொல்லுகிறது. நான் ஒரு பாட்டு கூட எழுதி வச்சுக்கிறேன், மந்திரம் சொல்வேன் ஓத்தா மந்திரம் சொல்வேன். ஆனால் அசிங்கமான வார்த்தையை போய் மந்திரமாக சொல்கிற அப்படின்னு கேட்டீங்கன்னா, மனதை ஒருநிலைப்படுத்துறதுக்கான முயற்சி தியானம். மனம் கண்டபடி ஓடினே இருக்கும், அங்கே எங்கேயும் போயினே இருக்கும், சிந்தனை எங்கேயும் எங்கேயோ மாறி மாறி போயினே இருக்கும். அது மாதிரி அந்த குதிரை எங்கன்னா ஓடிடும். அந்த மாதிரி ஓடாமல் இருக்கிறது ஒரு வார்த்தையை சொல்லி ஒரு வார்த்தைக்குள்ளே நிறுத்துக்கிறதுக்கு பேர் தியானம். ஸோ அது ஏழாவது இடத்துல இருக்குது, நேரடியாக அது இல்லை. ஸோ பக்தியே நீங்கள் எங்கே இருந்தாலும் பண்ணிக்கலாம், உங்களை நீங்கள் அலங்காரமாக வச்சுக்கிறது அது குழந்தைக்கே சொன்னாலும் புரிஞ்சுக்கும். தியானம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் மெச்சூரிட்டி வேணும். மனதை பற்றின ஒரு கேள்வி, மனம்னா என்ன, அதை எப்படி நான் ஆற்றுப்பத்திக்கிறது சரியாக்கிக்கிறதுன்றதெல்லாம் புரிஞ்சால் தான் தியானம் வரும். ஸோ தியானம் வேற, பக்தி வேற.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.